அந்த இயற்கைன்னா என்னன்னு கேட்டாக்கா, ஒரு ஞானி ரெண்டு விஷயத்தை சொல்லி காமிச்சார். ஒரு மரம் இருக்கு, அது இருந்த இடத்துலயே இருக்கு, ஆனா அது ஏன்னா பரவிட்டே இருக்கு. அதுக்கு என்ன செய்தது? அந்த மரத்துக்கு வர்ற பறவையோட பசியை ஆத்துது, அதுக்கு ஒரு பழத்தை கொடுக்குது. பழத்தை உண்ணுகின்ற பறவை ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால போய் எச்சம் போடுது. அதோட எச்சத்தோட அந்த விதை உழுவுது, அங்க அந்த மரம் முளைச்சு வளருது. மரம் தன்னுடைய இனத்தை பரப்புவதற்கு அது என்ன பண்ணுது? பறவையோட பசியை ஆத்துது. ஒரு பூவுல தேன் சுரக்குது. இந்த தேனை எடுக்கிறதுக்காக தேனி போகுது அல்லது குளவி போகுது. அப்ப அந்த உடம்புல மகரந்தம் ஒட்டிக்குது. அது இன்னொரு பூ போகும்போது இந்த மகரந்தம் சூலகத்துல படுது. அது அப்புறம் தான் என்ன பண்ணுது? அந்த பூவுல விதை பிடிக்குது. அந்த செடி தன்னுடைய இனத்தை பரப்புவதற்கு என்ன செய்யுதுன்னா, அந்த குளவிக்கு அந்த தேனீக்கு அது பசி ஆத்துது. ஆனா தேனியோட பசி ஆத்துறோம்னு தெரிஞ்சு அந்த செடி செய்யல, பறவையோட பசி ஆத்துறோம்னு தெரிஞ்சு அந்த மரம் செய்யல. ஆனா மனிதர்கள் தெரிஞ்சே செய்ய முடியும். சொல்றேன்.